இன்றைக்கி வந்து நான் வந்து எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திருவ மில்லுக்கு தாங்க வந்திருக்கேன். கோதுமை, மஞ்சள், மிளகாய் பொடி, இட்லி பொடி இது இப்போ அரைக்க வந்திருக்கேன். வாங்க, திருவண்ணா என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்களா ரொம்ப பேர், பார்த்துருவோமா? இங்கே பாருங்கங்க, இதாங்க திருவண்ணா. நம்ம வீட்டு கோதுமை தான் ஓடிக்கிட்டு இருக்கு, முத்து முத்தாக ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, திருவண்ணா நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா? மாவு பாருங்க, எவ்வளோ பட்டு போல ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து முருங்கைக்கீரை பொடி, முருங்கைக்கீரை பொடி. இது வந்து இட்லி பொடி, அது இட்லிக்கு தொட்டுக்கிறது தான். இது வந்து மஞ்சத்தூள். இது 3 நாள் தாங்க இப்போ அரைக்க வந்தேன், எல்லாமே அரைச்சிட்டேன். திருவையை இன்னொரு வாட்டி பார்த்துக்கோங்க. இதுதாங்க திருவக்கல். சூடாகாம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அவ்வளோதான். நல்லா பார்த்து எத்தனை மில்லு இருக்கு பாருங்க, 9 திருவை இருக்குது.